Kanni Rasi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல Kanni Rasi பற்றிய ஒரு உண்மை, பல வருடங்கள் உங்ககிட்ட யாருமே சொல்லாம விட்ட ஒரு ரகசியம், உங்க ராசியில இருக்க ஒரு லைஃப் சீக்ரெட் ரகசியம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு Kanni Rasi அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Kanni Rasi காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசி இந்த Kanni Rasi தான். ஒரு ஸ்பெஷலான ராசி. ஏன்னா புத பகவான் ஆட்சி பெற்று உச்சமும் பெறுகின்ற ஒரு ராசி. ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் மூன்றும் இருக்கிற ஒரு ராசி. 12 ராசியில ஒரு ராசினா அது Kanni Rasi மட்டும்தான். ஆனா Kanni Rasi மாதிரி கஷ்டப்பட்டு போராடி துன்பப்பட்டு துயரப்பட்டு வராத ஆட்களே கிடையவே கிடையாது. வேற எந்த ராசியுமே கிடையாது, Kanni Rasi மட்டும்தான். கன்னி அப்படின்றது உண்மையிலேயே ஒரு துன்பத்தோட ஃபேக்ட் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அவ்வளவு பிரச்சனைகள், அவ்வளவு நெருக்கடிகள், அவ்வளவு சர்ச்சனைகள், அவ்வளவு தொந்தரவுகளை அனுபவிச்சது இந்த Kanni Rasi தான். ஏன்னா ராசிநாதன் ஆட்சியில் உச்சமா இருக்காரு. அதே மாதிரி மூல திரிகோணம் பெறுகின்ற ராசி. அதே ராசியில தான் தனக்காரகனான சுக்கிர பகவான் நீசம், பாக்கியாதிபதியான சுக்கிர பகவான் நீசம். அப்போ பெரிய பொருளாதாரத்தை இழந்து பணத்துக்காக கஷ்டப்பட்டு போராடி நெருக்கடியை சந்திச்சு கீழ்நிலையிலிருந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்தேன் அப்படின்னா அது Kanni Rasi யை தான் நம்ம சொல்லணும். கன்னி ரொம்ப கீழ்நிலையிலிருந்து ஒரு உயரிய நிலைக்கு வந்த ராசி தான். ஆனா அந்த Kanni Rasi க்கு 5 கூடியவர் சனி பகவான். அப்போ நிர்வாக திறமையுடைய சனி பகவான், 9 கூடிய சுக்கிரன், இவங்க எல்லாமே பலம் பெறுகின்ற ராசியும் இந்த Kanni Rasi தான். சனி உச்சம், 5 கூடியவர் உச்சம். இவங்க நிர்வாகத்தை பத்தி பேசினா பின்னி எடுத்துருவாங்க தான் சொல்லணும். ரொம்பவே சிறப்பா இருக்கும். 9 கூடியவர் ராசியிலே இருப்பார், நீசம்தான். ஒரு ஆளுமை, ஒரு நிர்வாகம் பக்காவா இருக்கும். முன்னாள் முதல்வர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எடப்பாடி ஐயாவின் ராசியும் இந்த Kanni Rasi தான். அங்க உத்திரம் சூரியனின் நட்சத்திரம், அவருடைய ஆளுமையும் அவருடைய நிர்வாக திறமையும் எல்லாரும் போற்றி மகிழக்கூடிய வகையில தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி சிம்மராசியில சில தலைவர்களை பத்தி நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி ஒரு ஆளுமை வேணும், எல்லாருமே கிடைக்காது இல்லைங்களா? சூரியன் கனெக்ட் ஆகாம ஆளுமை நிர்வாகம் பண்ணவே முடியாது. நிர்வாகம் நீங்க நல்லா பண்றீங்கன்னா சூரியன் உங்க ராசியில சிறப்பா இருந்தாதான் பண்ண முடியும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ராசி தான் இந்த Kanni Rasi. அப்போ இந்த Kanni Rasi அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மகாபெரிவர் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ராகவேந்தர் ஜபமாலையோட ஆசீர்வாதம், மந்திரமாலையோட ஆசீர்வாதம், ஐயப்ப சுவாமி 2 கையும் வச்சு பண்ணுவாங்க. அப்போ அஸ்தமம் இந்த சூரிய நட்சத்திரம் 3 நட்சத்திரம், அஸ்தம் 4 பாதம், சித்திரை 2 பாதம். அப்போ சித்திரை அப்படின்றது சிவபெருமான், இந்திரனுடைய இந்திர லோகத்தையே படைச்சவர். சித்திரையும் இந்த ராசியில தான் இருக்கு. அப்போ எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நட்சத்திரங்கள் இந்த ராசியில இருக்கு. சூரியன், சந்திரன், செவ்வாய். தாயாரோடையும் தந்தையாரோடையும் பிறந்த அண்ணன் தம்பியும் இருப்பாங்க, அக்கா தங்கச்சியும் இருப்பாங்க. ஆனா இவங்க கூட எல்லாம் இவங்களுக்கு பகையா இருக்கும். காலச்சக்கரத்தின் 6வது வீடு அப்படின்றதால சுக்கிரன் நீசமானதால இவங்களுக்கு கண் பிரச்சனை, பெண்களா இருந்தா கர்ப்பப்பை பிரச்சனை, வயிறு பிரச்சனை, மன அமைதி கட்டுறது இவ்வளவு அனுபவிச்சிருப்பாங்க. மனநிலை சரியில்லாம போறது, அதாவது மனம் குழப்பத்தோடு இருக்கிறது இந்த Kanni Rasi தான். சூரியன் சந்திரன் ஒன்னா இருக்கிறதால இது ஒரு அமாவாசை யோகா மாதிரி தான். இவங்களுடைய பரம்பரையில சின்ன வயசுல இருந்தவங்க, காணாம போனவங்க, அதே மாதிரி முன் ஜென்மத்தால ஏற்பட்ட விஷயத்தால கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, இல்ல பெண் வாரிசு மட்டும்தான் இருக்கு ஆண் வாரிசு இல்லை, இந்த மாதிரி தொந்தரவோடு இருக்கவங்கலாம் இந்த Kanni Rasi ரிலேஷன்ல இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த Kanni Rasi அன்பர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சூட்சமம் இருக்கு. பொதுவா Kanni Rasi யில பிறந்தவங்களுக்கு 2 தொழில் அப்படின்னு சொல்லுவாங்க. 10ஆம் அதிபதி தொழில்காரகன். அப்ப எப்பயுமே 2 நிர்வாகம், 2 தொழில், 2 பதவி, 2 இடத்துல வீடு, இப்படிதான் வந்து இவங்களுடைய வாழ்க்கை போகும். ஆனா அறிவாளிகள், ஞானிகள், புத்திசாலிகள் தன்னுடைய அறிவை கொண்டு, தன்னுடைய ஆளுமை கொண்டு, தன்னுடைய நிர்வாக திறமையை கொண்டு மக்கள் மத்தியில, உறவுகள் மத்தியில பெரிய பெயர் வாங்கியிருப்பாங்க இந்த Kanni Rasi அன்பர்கள். சாதாரண விஷயமே கிடையாது இந்த Kanni Rasi. புதன் உச்சமாகக்கூடிய ஒரு ராசி. அப்போ அறிவு இருந்தா பொழைச்சுப்பாங்க அப்படின்றதுதான். அப்ப புத்தி இருந்தா, ஞானம் இருந்தா கட்டாயம் வாழ முடியும், ஜெயிக்க முடியும். அறிவை குவியல் குவியலாக வைத்திருக்கிற ராசி இந்த Kanni Rasi தான். எங்க எப்ப என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயம் 100% இந்த Kanni Rasi அன்பர்களுக்கு தெரியும். 2ஆம் அதிபதி சுக்கிர பகவானா வராரு. அது ஆட்சி பெருகின் நீசம் பெற்று வர்றதால ராசியிலேயே நீசம். அப்போ நீச பங்க ராஜயோகம். இவங்க யாரை நம்பியும் இல்லை, இவங்களா உழைச்சு உழைச்சு உழைச்சுதான் மேல வர முடியும். போராடி போராடி மேல வருவாங்க. நிறைய பொருளாதாரத்தையும் பணத்தையும் இழந்தவங்க. தந்தையாருக்கு உடல் உபாத்திரம், அவங்களும் பொருளாதாரத்தை இழந்தது. சில நேரத்துல அப்பாவுக்கும் மகனுக்குமான உறவுல வந்து ஒரு கசப்பு, ஒரு போராட்டம். Kanni Rasi யில யார் பிறந்தாலுமே சரி தந்தையாருக்கு உடல் பிரச்சனை இருக்கும். ஏன்னா 9 கூடிய நட்சத்திரம் இருக்கு. காலச்சக்கரத்துக்கு 6ஆம் இடம் நேரா 12ஆம் இடத்தை பாக்குது. அப்போ 6 9 12 கனெக்ட் ஆகுது. 6 வியாதி, 9 அப்பா, 12 மருத்துவ செலவு. இது வந்து ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி வந்து 6 வேலை, 9 வெளிநாடு, 12 வெளிநாட்டில் நிரந்தரம். அப்போ Kanni Rasi யில பிறந்தவங்க வெளிநாட்டுல போய் குடியேறதுக்கு ஒரு நல்ல ராசி, இதுவும் சிறப்பாகவே இருக்கும்.
Kanni Rasi யில பிறந்தவங்களுக்கு வெளிநாட்டுல இரண்டாவது தொழில் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணாலும் இவங்களுக்கு வெற்றியை தான் தரும். மூன்றாம் அதிபதி நட்சத்திரம் செவ்வாய். சுய முயற்சியால முன்னேறுவாங்க. இடம் மாறி முன்னேறியவங்க மனைவி வந்த பிறகு இடம் மாறி வளர்ச்சி அடைந்து புகழடைந்து முன்னேறுவாங்க. இப்பேற்பட்ட ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இவங்களுடைய தந்தையாருக்கு உடல்நல பிரச்சனை, போராட்டம் இதெல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. 3க்கும் 8க்கும் உடையவர் ஒரே ஆளுதான். பெருசா நகை போடுறதுக்கு இவங்களுக்கு பிடிக்காது. 3 8 தான் அணிகலன். போப்பா நான் எளிமையா இருந்துக்கிறேன், இதுவே போதும் அப்படின்ற மாதிரியான லைஃப் ஸ்டைல் தான். மூன்றாம் அதிபதி செவ்வாயா இருக்கிறதால தைரியம், வீரியம், பராக்கிரகம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பா இருக்கும். புத பகவான் பலமா இருக்காரு, உச்சமாகறாரு. அப்போ திட்டங்கள், பிளானிங் பண்றது, ஒரு நிர்வாக பொறுப்பு, திறமை உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மக்கள் வசியம், ஜனவசியம். இவங்க ஒரு தொழில் பண்றாங்க, ஒரு மளிகை கடை வச்சிருக்காங்க, ஆளுங்க வந்து ரெகுலரா வந்தாதானே வியாபாரம். அப்போ ஜனவசியம் ஆகணும் அப்படின்னா அது கன்னி ராசியா தான் இருக்கும். ஏன்னா 7க்குரியவன் 11ல லாபஸ்தானத்துல உச்சம். அப்போ அது வசியம் கட்டாயமாகும். இது Kanni Rasi க்கு பலம். நான்காவது வீடு குரு பகவானுடைய வீடு. அவரே வந்து 11ஆம் இடத்துல இருக்காங்க. அப்போ தாயாருக்கும் சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ இருக்கும். 4 11 தொடர்பு, சொத்துக்கள், பொன்பொருள் சேமிப்பு, ஆபரணங்கள் சேமிப்பு இதெல்லாம் வந்து சிறப்பா இருக்கும். வண்டி வாகனங்கள்லாம் உங்களுடைய சக்தி என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி கிடைச்சிட்டே இருக்கும். நான்காம் அதிபதியே ஏழாம் அதிபதி பாதகாதிபதி. அப்போ முதல் டிகிரி படிக்கிறதுல ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு நெருக்கடியை சந்திச்சிருப்பாங்க. 4க்குரியவன் 11ல உச்சமாகறதால நான்காம் இடம் அப்படிங்கிறது சொத்து, சுகம், வண்டி, வாகனம், வீடு, காடு, மேடு, தோட்டம், துறவு எல்லாமே நம்ம வந்து சொல்லலாம். 11ல உச்சமாகறதால இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இருக்கும். என்னைக்கா இருந்தாலும் ஒரு லாபத்தை கொடுத்துட்டே ஆகும். 4க்குரியவனே 5ல் நீசமா இருக்காங்க. அப்போ நான்காம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய தேகம், ஐந்தாம் இடங்கிறது வயிறு, வயிறு பிரச்சனை, கால் வலி வராம பாத்துக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்க கரெக்டா இருந்துக்கணும். ஏதோ ஒரு ரூபத்துல அப்படியே வந்து இவங்களுக்கு கால் வலி வந்துட்டு போயிடும். இதெல்லாம் வந்து Kanni Rasi அன்பர்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன். கன்னி அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு ஆறாம் வீடு. கடன், நோய், வழக்கு, எதிரி, பகை, இல்லை சர்ஜரி சின்னதா ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருக்கும். இயற்கையாகவே ஆறாவது ராசி. இவங்க உணவு கட்டுப்பாடு கரெக்டா இல்லைன்னா உணவு உடம்பு வந்து கெட்டு போயிடும். அப்போ உணவு கட்டுப்பாடுல கரெக்டா இருக்கணும். ஐந்தாம் வீட்டுல செவ்வாய் பகவான் உச்சம் கன்னிக்கு. அப்போ இந்த 8க்குரியவன் 5ல உச்சம் அப்படின்றதால குறை பிரசவம், குழந்தைகளால மன உளைச்சலுக்கு ஆகுறது, குழந்தைக்கு ஏதாவது சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ வர்றது, குழந்தைக்கு வந்து டெவலப் இல்லை, குழந்தை இப்படியே இருக்கு, பெரிய பசங்களா இருந்தா கூட வேலைக்கு போகல, சம்பாரிச்ச காசு வீட்டுல கொடுக்கல, இந்த மாதிரி மனக்குழப்பத்துல இருப்பாங்க. ஐந்தாம் இடம் தான் வந்து நிர்வாகம். காலச்சக்கரத்துக்கு 10ஆம் இடம், கன்னிக்கு 5ஆம் இடம், 5 10 கனெக்ட். அப்போ இவங்க ஏன் நிர்வாகம் பார்க்க மாட்டாங்க? சூப்பரா வந்து நிர்வாகம் பார்ப்பாங்க, அட்டகாசமா இருக்கும். அப்போ நிர்வாகம் அப்படிங்கிறது 5 பலம் பெறாம நிர்வாகம் பார்க்கவே முடியாது. நிர்வாகம்னா 5ஆம் இடம் வலுப்பெறணும். இயற்கையாகவே இந்த Kanni Rasi அன்பர்களுக்கு குலதெய்வம் வந்து சிறப்பா இருக்கும். ஆனா இவங்க பங்காளிக்குள்ள வந்து குலதெய்வத்துல ஒரு சின்ன சின்ன தகராறு இருக்கலாம். நான் பெருசா நீ பெருசா அப்படின்ற ஆள்லாம் இருப்பாங்க. 5க்கும் 6க்கும் ஒரே ஆளு தான். சில நேரத்துல குழந்தைகளால சின்ன சின்ன மனக்கசப்பு வந்து இருக்கும். 5ஆம் வீடு 10ஆம் வீடு வந்து காலச்சக்கரத்துக்கு. அப்போ குழந்தைகள் வந்து சுய தொழில் பண்ற அப்படின்றதுக்காக நிறைய தொல்லைகள் அனுபவிக்கிறது, அவங்க வாழ்க்கையில வாழ்றதுக்கு போராடுறது. இவங்களுக்கு பூர்வீக சொத்து இருந்தா அந்த இடத்துல இருந்தா டெவலப் ஆகவே முடியாது. ஏன்னா 5ஆம் வீட்டுல குரு வந்து நீசம். குரு தான் வந்து பொருளாதாரம், குரு தான் புகழ், குரு தான் முன்னேற்றம். பூர்வீகத்துல இருக்க பாட்டனார் சம்பாரிச்ச சொத்துனா அந்த இடத்துல இருந்தா இவங்களால வளரவே முடியாது. போராடிக்கிட்டே இருக்கணும், நெருக்கடி இருக்கும். இது வந்து Kanni Rasi யில இருக்கவங்களுக்கு பொது கருத்து. அப்போ இயற்கையாகவே 5ஆம் இடம் எப்படி இருக்கு, சூரியன் எப்படி இருக்காரு, இதெல்லாம் பார்த்து நம்ம உண்மையை சொல்லலாம். 6ஆம் வீடு சனி பகவானுடைய வீடு, ஹெல்த்துக்காக சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். 12ஆம் வீடு சூரியனுடைய வீடு, கண்டிப்பா வந்து பேக் பெயின், ஃப்ராக்சர் ஆகுறது, கண் பார்வை, தலைவலி பிரச்சனை, நெக் பெயின், வயிறுல பிரச்சனை, யூரினரி பிரச்சனை, இதெல்லாம் வந்து இவங்க அனுபவிப்பாங்க. கவனமா இருக்கணும் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும். 7ஆம் வீடு மனைவியினுடைய வீடு. அப்போ சுக்கிரன் உச்சம், பாக்கியாதிபதி வந்து 7ல தான் உச்சமாகிறாரு சுக்கிர பகவான். கணவனும் மனைவியும் வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுடைய வாழ்க்கை பீக்ல இருக்கும். 2வது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கை இன்னுமே சிறப்பா இருக்கும். பெரிய லெவல்ல நான் ஜெயிச்சேன், முன்னேறினேன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அட்டகாசமா இருக்கும். பேரம்பேத்தி வந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு புகழ், பெயர், முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாமே கிடைக்கும். ஏன்னா பாக்கியாதிபதி இங்கதான் உச்சமாகிறாரு, பூரட்டாதி உத்திரட்டாதி. அப்போ Kanni Rasi என்பவர்களுக்கு கட்டாயம் ஒரு முன்னேற்றம், ஒரு பெயர், ஒரு புகழ் கட்டாயம் கிடைச்சே ஆகும். Kanni Rasi யில சூட்சமமே இதுதான், நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். முன்னோர்கள் வந்து சாதாரணவங்க கிடையாது. சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் 8 திக்கும் நீங்க டெய்லி விழுந்து கும்பிடலாம். அப்படிப்பட்ட சூட்சமான கலை தான் இந்த ஜோதிட கலை. இப்படியெல்லாம் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து ஜாதகம் பார்த்துக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். ஏன்னா நிறைய விஷயங்கள், நிறைய ரகசியங்கள் உங்களுக்கு இருக்கு. Kanni Rasi அன்பர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கு. அதை நீங்க வந்து யூஸ்ஃபுல்லா பயன்படுத்திக்கோங்க. 9ஆம் இடத்துல சந்திர பகவான் உச்சம், லாபாதிபதி பாகிஸ்தானத்துல சந்திரன் உச்சம். இவங்களுடைய தாயின் ஆசீர்வாதம் இருந்தாலே இவங்களுக்கு வெற்றி தான். தாயாரின் ஆசீர்வாதம் Kanni Rasi க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள், அண்ணன் இல்ல சித்தப்பா, இது மாதிரிலாம் இருந்தா நல்லது. மருமகன் மருமகள் யார் வந்தாலும் இவங்களுக்கு பலம். சந்திரன் உச்சம், அப்போ உங்களுக்கு சிறப்பா இருக்கும். சந்திரன் அப்படின்றது உங்களுக்கு மனம், லாபத்துக்குரியவன் போயிட்டு 11 9ல உச்சமானா அந்த மனசுல வந்து ஒரு விஷயம் தோன்றி ஒரு கிரியேட் பண்ணி ஜெயிப்பாங்க, கட்டாயம் ஜெயிப்பாங்க. அவ்வளவு அற்புதமான ராசி தான் இந்த Kanni Rasi. Kanni Rasi யில பிறக்கிறது அப்படின்றது சில விதத்துல ஹெல்த்து, விமர்சனம், நெருக்கடி, ஏமாற்றம் இதெல்லாம் ஒரு வகையில ஒரு பக்கம் இருக்கும். அப்போ இந்த Kanni Rasi க்கு ஸ்ட்ராங்கா இருக்கு உங்க வாழ்க்கையில. இதெல்லாம் நீங்க கடந்து வந்துட்டீங்கன்னா தனிப்பட்ட முறையில தன்னைத்தானே செதுக்கி கொண்டு தன்னை உணர்ந்த ஞானியாக, தன்னை அறிந்த ஞானியாக, தன்னை தானே செதுக்கி அப்படின்னா எதுக்காக இந்த ஞானி அப்படின்ற வார்த்தை? உங்களுக்கு இந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய 5ஆம் இடம் வந்து புத்தியை கொடுக்கக்கூடியது 5ஆம் இடம். அங்க செவ்வாய் பகவான் உச்சம். அப்போ இந்த Kanni Rasi க்கு எட்டுக்கூடிய ரகசியம் வந்து உச்சமாகுது. யார் என்ன பண்றாங்க, என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது இவங்களால உணர முடியும் Kanni Rasi யில பிறந்தவங்களால. அப்ப மறைமுக ஞானம் இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். 10ஆம் இடம் புத பகவானின் வீடு. 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம் Kanni Rasi க்கு. அப்போ குருவினுடைய நட்சத்திரம் புனர்பூசம் இருக்கும், பாதகாதிபதி ஸ்டார். அப்போ இவங்க வந்து பார்ட்னர்ஷிப் போட்டா வந்து சிக்கு, நண்பர்களால வந்து ஏமாற்றம். ராகுவின் நட்சத்திரமும் இருக்கு. வெளிநாட்டு தொழில், ஏற்றுமதி இறக்குமதி, இல்ல வெளிநாட்டு இல்ல வெளியூர், இது மாதிரி தொழில் சிறப்பாகவே இருக்கும். செவ்வாயினுடைய மிருகசீரிசம் நட்சத்திரம் இருக்கு, அஷ்டமாதிபதி. அப்போ ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாகவே இருக்கும். Petrol bunk, quarry, rice mill, அதுக்கப்புறம் வந்து ஒரு பாக்ஸ்ல அடைச்சி கொண்டு போற மெட்டீரியலு, கொரியர் சர்வீஸ், இதெல்லாம் வந்து இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். பூமி கடியில இருக்கக்கூடிய போர்வெல், இதுவுமே வந்து கன்னி வந்து தொழிலா எடுத்து பண்ணலாம். பங்கு, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே வந்து இவங்களுக்கு தான். நர்சரி கார்டன் வைக்கிறது, வயல்வெளி, இதெல்லாம் அட்டகாசமா இருக்கும் Kanni Rasi அன்பர்களுக்கு. இயற்கையாகவே இதெல்லாம் தொழில் பண்ணணும், பெரிய லெவலுக்கு வரணும் அப்படின்னு தான் இருப்பாங்க. லாபஸ்தானத்துல குரு உச்சம், பாதகாதிபதி உச்சம் அப்படின்றதால இவங்க வீட்டுல வந்து ஒரு கலப்பு திருமணம், அந்த மாதிரியே திருமணம், வயசு வித்தியாச திருமணம், ஒரு ஆணுக்கு பெண்ணுக்கும் 10 வயசுக்கு மேல வந்து வித்தியாசம் இருக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நடக்கும். விரையாதிபதி 12க்குரியவன் சூரிய பகவான், அவர் 8ல உச்சம், விபரீத ராஜயோகம் இவங்களுக்கு இருக்கும். அப்போ ரொம்ப கீழ்நிலையில இருந்து ரொம்ப போராடி முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி வந்து மீண்டும் உயரத்துக்கு வருவாங்க. இவங்க Kanni Rasi யில பிறந்திருந்தீங்கன்னா தெம்பா தைரியமா இருங்க. உங்களுக்கு போராட்டம் இருக்கலாம், அவமானம் வரலாம், நிம்மதி கெடலாம், விமர்சனங்களும் கூட வரலாம், பிரச்சனைகள் கூட வரலாம். இதையெல்லாம் வந்து பஸ்பமாக்கிட்டு ஒரு விஸ்வரூப வெற்றியை மறைமுகமாக இறைவன் இந்த Kanni Rasi அன்பர்களுக்கு ஒளித்து வைத்திருக்கிறான். கண்டிப்பா நீங்க வெற்றி பெற்றே தீருவீங்க, ஜெயிக்காம போக மாட்டீங்க. Kanni Rasi அன்பர்களுக்கு சுயஜாதகம் அப்படின்றது என்ன சொல்லுது அதையும் வந்து நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. கிரகங்கள் அப்படிங்கிறது சாதாரணது கிடையாது. 9 பேர், 12 கட்டம், 27 நட்சத்திரம், எத்தனை விஷயங்கள் பாருங்க. முன்னோர்கள் ஞானிகளும் வந்து நிறைய விஷயத்த நமக்கு பொக்கிஷமா அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து வேர் ஆலமரம் அரச மரம் மாதிரி, நம்மளாம் வந்து சின்ன தூசு மாதிரி தான். நம்மளாம் வந்து காசுக்காக தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஆனா சித்தர்கள், ஞானிகள், குருமார்கள் வந்து நிறைய விஷயத்த நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்றது தான் நம்ம உங்களுக்கு சொல்ல வரேன். Kanni Rasi அன்பர்களின் வாழ்க்கையில கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்லது நடந்தே தீரும். எதை நினைச்சும் நீங்க கவலைப்படவே வேணாம். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை கட்டாயம் பிரபஞ்சம் எழுதி வைத்திரும். அதை கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுக்காம போகவே போகாது. கட்டாயம் அடுத்தவங்களை பார்த்து வந்து நம்ம சூடு போட்டுக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. அவங்க நல்லா இருக்காங்க, அவங்க கார் வாங்கிட்டாங்கன்றது நமக்கு தேவையில்லை. அது அவங்களுடைய பிராப்தம். நமக்கு என்ன இருக்கு? 12 ராசிகளுக்கும் நமக்கு கருத்துக்கள். இந்த Kanni Rasi யில உங்களுக்கு கட்டாயம் நல்ல மாற்றங்கள் நிகழணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. மாசத்துக்கு ஒரு முறை போக முடியுதா, பக்கத்திலே இருக்கா, கட்டாயம் மாசம் ஒரு முறை நீங்க போயிட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பு. இல்ல தூரமா இருக்கு, என்னால போக முடியாது அப்படின்னா வருடத்தில் 2 முறை போயிட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பு. பக்கத்திலே இருந்தா மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை என்று குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா பூஜை அறையில 3 அகல் விளக்கு ஏத்தி வச்சு நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அதுவும் பொதுவா உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்றேன் அப்படின்னா, அமாவாசை தொடங்குவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பும் தொடங்கிய பின்பு 1 மணி நேரம், மொத்தம் 2 மணி நேரம். அந்த நேரத்தை நீங்க வந்து கட்டாயம் யூஸ்ஃபுல்லா பயன்படுத்திக்கோங்க. அந்த நேரத்துல நீங்க அகல் விளக்கு ஏத்தி வச்சு வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்கி பணம் அதிகரிக்கும். இது 100% உண்மை. அதே மாதிரி அமாவாசை மட்டும் கிடையாது, பௌர்ணமியிலும் பௌர்ணமி தொடங்குவதற்கு 1 மணி நேரம் முன்னாடியும் முடியறதுக்கு 1 மணி நேரம் முன்னாடியும் நீங்க பயன்படுத்திக்கலாம். தொடங்கிய 1 மணி நேரம், தொடங்கி பௌர்ணமியில 1 மணி நேரம், 2 மணி நேரம் இருக்கும். அதே மாதிரி தான் முடியிற 1 மணி நேரம் அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். கட்டாயம் இந்த நேரம் வந்து ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்த நேரம் தான் சொல்லணும். இந்த நேரத்துல நீங்க மண்ணகல் ஏத்தி வச்சு நெய் தீபம் போட்டு என்ன கேக்குறீங்களோ அது கட்டாயம் உங்க கைகளை கிடைக்கும் அப்படின்றது தான் பிரபஞ்ச நியதி. இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில நீங்கள் கட்டாயம் செல்வத்தை பெறலாம். இருக்க தடங்கள் எல்லாம் நீங்கி என்ன நீங்க அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை எல்லாமே உங்களால பெற முடியும். கட்டாயம் இந்த பதிவு Kanni Rasi அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுங்க. நம்ம சேனல்ல நிறைய பயனுள்ள தகவல்கள் போட்டிருக்கோம். Kanni Rasi அன்பர்கள் எந்த கோவிலுக்கு போனா உங்களுக்கு சிறப்பா இருக்கும், Kanni Rasi அன்பர்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு பட்டா உங்க வாழ்க்கையில உங்களால முன்னேற முடியும், இது மாதிரி பயனுள்ள தகவல்கள் நிறைய நம்ம சேனல்ல இருக்கு. இது வரைக்கும் பார்க்கலன்னா கட்டாயம் பாருங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.